ஆரோக்கியத்தை மேம்படுத்த செய்யும் பானங்களில் முக்கியமானது பால். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவர் ஆரோக்கியத்துக்கும் ஏற்றது. ஆயுர்வேதத்தின்படி பால் வாதம் மற்றும் பித்த தோஷத்தை அமைதிப்படுத்துகிறது, கபதோஷத்தை அதிகரிக்கிறது. பால் மற்றும் பால் பொருட்கள் எல்லா சத்துக்களுமே மிகுந்தது. பாலின் நன்மைகள் என்னென்ன என்பதை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆயுர்வேதத்தின்படி எந்த உணவாக இருந்தாலும் அதன் குணங்கள் குளிர், வெப்பம் மற்றும் ஆறு சுவைகளின் தனித்துவமான சமநிலை மற்றும் தோஷங்களின் அதன் ஆற்றல் தாக்கத்தை கணக்கில் எடுத்துக்கொள்கிறது. வாதம், பித்தம், கபம், தோஷம் என ஒவ்வொரு உணவும் தனித்துவமானது. மூன்று உயிரியல் ஆற்றல்களும் வேறுபட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதே போன்று ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். வெவ்வேறு வழிகளில் ஊட்டச்சத்தை பெறுகிறார்கள். அதனால் விலங்குகள் மூலம் பெறப்படுகிறது. விலங்குகள் மற்றும் தாவரத்திலிருந்து பால் பெறப்படுகிறது. என்றாலும் பாரம்பரியமாக பசுவின் பால் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பசுவின் பால் குளிர்ச்சியானது, மலமிளக்கியாக செயல்படுகிறது, சளியை உண்டு செய்யும், குடலில் குளிர்ச்சியான விளைவை ஏற்படுத்துகிறது. சரியான முறையில் சூடு செய்து எடுத்தால் இது ஆரோக்கியமானது. உடலில் வாதம், பித்தம் இரண்டையும் அமைதிப்படுத்துகிறது. குளிர்ந்த கபத்தை மேலும் மோசமாக்குகிறது. பசுவின் பால் உடலுக்கு செய்யும் நன்மைகள் என்னென்ன? பாலில் உள்ள நிறைந்த கால்சியம் சத்து எலும்புகள் மற்றும் பற்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. வாழ்நாள் முழுக்க பால் எடுத்துக்கொள்வோர் சீரால அன்றாடம் உடற்பயிற்சி செய்து வந்தாலும் எலும்பு அலர்ஜி, இயற்கையில் ஏற்படும் எலும்பு முறிவு போன்றவற்றிலிருந்து தப்பிக்கலாம். கால்சியம், புரதம், விட்டமின் பி, விட்டமின் டி, தாதுக்கள், பாஸ்பரஸ், பொட்டாசியம் பாலில் நிறைந்திருக்கிறது. இவை உடல் வளர்ச்சிக்கு நன்மை செய்கிறது. ஒட்டுமொத்த உடல் வளர்ச்சிக்கு முக்கியமானது புரதம். ஏனெனில் மனித உடலின் அடிப்படையே புரதம்தான். மேலும் உயிரணுக்களை உரு உருவாக்குவதற்கும் சரி செய்வதற்கும் கூட புரதம்தான் தேவைப்படுகிறது. இத்தகைய புரதம் அன்றாடம் குடிக்கும் ஒரு கப் பாலில் கிடைக்கிறது. பாலில் உள்ள புரதம் உடலுக்கு தேவையான அளவு முழுமையாக தரத்தினான புரதமாக சொல்லப்படுகிறது. இதனால் உடலுக்கு அமினோ அமிலம் கிடைக்கப்பெறுவதால் தசை வளர்ச்சி, தசை பிரச்சனைகள் போன்றவை நடக்கிறது. மேலும் தசைகள் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கிறது. உடற்பயிற்சிக்கு பின்னும் உடல் நலிவுற்ற போதும் உடலில் அதிக திரவ இழப்பு ஏற்படுகிறது. நீர்ச்சத்து குறைய வாய்ப்பிருக்கிறது. அப்படியான நேரத்தில் பால் குடித்தால் நீரிழப்பு கட்டுப்படும். தாகத்தை தணிப்பதுடன் உடலுக்கு மீண்டும் நீர்ச்சத்தை கொடுக்கிறது. தூக்கத்தில் பிரச்சனை ஏற்பட மிக முக்கிய காரணம் மன அழுத்தம். பாலில் உள்ள அமினோ அமிலத்தில் இருக்கும் செரடோனின் என்ற நரம்பு மண்டலத்தை தூண்டும் சுரப்பி சற்று மயக்க உணர்வை கொடுப்பதால் படுக்கைக்கு செல்லும் முன் பால் குடிப்பதால் நல்ல தூக்கத்தை பெறலாம். பாலில் கால்சியமும் மெலடோனினை கொடுத்து தூக்கம் வருவதற்கு உதவி செய்கிறது.
வயது முதிர்வின் போது ஞாபக மறதி ஏற்படுவது இயல்பு. பாலில் உள்ள விட்டமின் பி டுவெல் ஞாபக சக்தியை தூண்டிவிடும். இதனால் அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் தவிர்க்கப்படும். ஞாபக சக்தி ஓரளவு மேம்படவும் பால் உதவுகிறது. குறைந்த கொழுப்பு சத்துள்ள பால் உடல் எடையை கட்டுக்குள் வைப்பதற்கு பெரிதும் உதவுகிறது. இதை பேலன்ஸ் டயட்டில் கூட சேர்த்து கொள்ளலாம். பசியை போக்கும் தன்மை பாலுக்கு இருப்பதால் பால் குடித்த பின் ஸ்நாக்ஸ் என்ற பெயரில் கலோரிகள் நிறைந்த உணவுகளை நீங்கள் உட்கொள்வது தவிர்க்கப்படுகிறது. பாலில் உள்ள ஊட்டச்சத்துக்களான பொட்டாசியம், மக்னீசியம், கால்சியம் போன்றவைகளெல்லாம் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. இறுதியில் இதய நலனை காக்கவும் உதவுகிறது. கர்ப்ப காலத்தில் குழந்தையின் வளர்ச்சி இருக்கும் என்பதால் கர்ப்பிணிகளுக்கு கால்சியம் சத்து அதிகம் தேவைப்படுகிறது. அவர்களுக்கு பால் நிச்சயம் உதவும். கருவின் சிசு வளர்ச்சிக்கு தேவையான புரதம், உடலிலுள்ள கால்சியத்தை சரியாக உட்கரித்து தேவையான விட்டமின் டி ஆகியவற்றையும் பால் கொடுக்கிறது. பாலில் உள்ள புரதம், கால்சியம், தாதுக்கள் யாவும் தலைமுடி வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. அந்த வகையில் முடிக்கு தேவையான மாய்ஸ்சரைசர் மற்றும் சிறந்த கண்டிஷனர் நாம் உட்கொள்ளும் பாலில் தான் இருக்கிறது. இது முடி வறண்டு போவதை தடுப்பதுடன் முடி பா பாதிக்கப்படுவதையும் தடுக்கிறது. பால் நம் உடலை சுத்திகரிக்கும் மற்றும் ஈரப்பதமூட்டும் பானம். இதனாலேயே பெரும்பாலான தோல் பராமரிப்பு பொருட்கள் தங்கள் தயாரிப்புகளில் பால் கலவைகளை பயன்படுத்துகிறார்கள். ஆகவே பால் சரும சுத்திகரித்து சருமத்தை பளபளக்க செய்கிறது. நம் பற்களை பாதுகாப்பதில் கால்சியத்தின் பங்கு முதன்மையானது. அதனால்தான் பற்பசைகளில் கூட கால்சியத்தை மையப்படுத்தி வருகிறார்கள். இரு பற்களின் ஆரோக்கியமும் மேம்பட வேண்டுமென்றால் ஒரு நாளைக்கு இரண்டு முறை பால் குடித்து வர வேண்டும். பெரியவர்கள் என்னும் பட்சத்தில் ஒரு நாள் ஒன்று முதல் இரண்டு முறை பால் குடிக்கலாம். இருநூறு மில்லி லிட்டர் என்பது கணக்கு. குழந்தைகள் என்னும் பட்சத்தில் வயதிற்கேற்ப இரண்டு முதல் மூன்று கப் வரை பால் குடிக்கலாம். பச்சிளம் குழந்தைகளுக்கு தாய்ப்பாலே நல்லது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.